அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளிலும் Android மொபைலில் பயன்படுத்தக்கூடிய ஒரு பைபிள் அப்ளிகேஷன் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பைபிள் அப்ளிகேஷனில் நம்ம என்னென்ன கற்றுக்க முடியும் அப்படின்னா, வரலாற்று தகவல்களை கற்றுக்க முடியும். எந்த ஒரு செட்டிங்ஸும் இல்லாமல், எந்த ஒரு முன் அனுபவமும் இல்லாமல் மிக எளிதாக பரிசுத்த வேதாகமத்தினுடைய ஆதியாகமம் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் புஸ்தகத்தினுடைய 22ஆம் அதிகாரத்தின் கடைசி வசனத்தில் வருகிற ஆமென் முதற்கொண்டு அநேக வார்த்தைகளுக்கு தமிழிலேயே தெளிவான விளக்கங்களை கொடுத்துருக்குறாங்க. எந்த விதமான சபை பாகுபாடுமின்றி பரிசுத்த வேதாகமத்தினுடைய அல்லது பரிசுத்த வேதாகமத்தில் வாழ்ந்த மனிதர்களுடைய வரலாற்று காரியங்களையும் இன்னும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய சத்தியங்களையும் மிக எளிமையாக கொடுத்துருக்குறாங்க. நாம் பரிசுத்த வேதாகமத்தை தியானிப்பதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் அநேக விஷயங்களை அதில் தேடி நம்ம நிறைய சத்தியங்களை அறிந்து கொள்வதற்கும் இந்த அப்ளிகேஷன் ரொம்ப எளிமையாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பைபிள் அப்ளிகேஷன் எப்படி இருக்கும், எப்படி அதை பயன்படுத்துறது அப்படிங்கிறத மிக சுருக்கமாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவின் முடிவில் இந்த அப்ளிகேஷனுடைய பெயர் என்ன, அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்குறேன். பொறுமையாக கவனமாக இந்த வீடியோவை பார்த்து இந்த பைபிள் அப்ளிகேஷனை முழுமையாக பயன்படுத்துறது எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னோன்னா மிக எளிதாக இருக்கும். அதனுடைய முழுமையான பயன்பாடு நமக்கு கிடைக்கும். ஆகவே பொறுமையோடு கூட பாருங்கள். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணும்போது இப்படி தான் இருக்கும். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தில் இருக்கும். இதில் லெஃப்ட் சைடு மேலே இடதுபுறம் மேலே 3 கோடு இருக்குது பார்த்தீங்களா? அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். அதில் முதல் விஷயம் சர்ச். அந்த சர்ச் ஆப்ஷன் போனீங்கன்னா இந்த மாதிரி கீபோர்டு ஓப்பன் ஆகும். மேலே இருக்கிற கீபோர்டு வழியாகவும் நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். கீழே ஓப்பன் ஆகிற தமிழ் கீபோர்டு வழியாகவும் நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். இப்போ கிருபை கிருபை அப்படின்னு டைப் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். வச்சுட்டு சர்ச் பண்ணோன்னா எவ்வளவு வசனங்கள் இந்த கிருபை அப்படிங்கிறதுல வரும். ஸோ எந்த விதமான பணமும் நீங்கள் இதுக்கு கட்ட வேண்டியதில்லை, இலவசம்தான். ஸோ கிருபைங்கிற வார்த்தையில் ஆரம்பம் முதல் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் எவ்வளோ இருக்குதோ அவ்வளவு கிருபை அப்படிங்கிற வசனங்கள் நமக்கு கிடச்சிரும். சரி, இது ஒரு உதாரணம். நீங்கள் எவ்வளோ எந்த வார்த்தைகள் வேணாலும் வச்சு நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். திரும்பவும் அதே 3 கோடை டச் பண்ணுறேன். ஹிஸ்டரின்னு இருக்குது பாருங்கள் ரெண்டாவது. அதை கிளிக் பண்ணால் நம்ம என்னென்ன வசனங்களை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ ஆதியாகமம், பிரசங்கி 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படியெல்லாம் ஓப்பன் பண்ணுறோமா? இப்போ ஹிஸ்ட்ரி போனோம்னா பிரசங்கி 3:8 நம்ம எது எதை பயன்படுத்தினோம், எந்தெந்த வசனங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படிங்கிற ஹிஸ்ட்ரி வந்துடும். அதை எப்போ வேணாலும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். மறுபடியும் 3 கோடுகள், இந்த புக் மார்க் அப்படின்னு இருக்குது பாருங்கள். இப்போ எம்டியாக இருக்குது. இப்போ நான் பேக் வரேன், ஒரு வசனத்தை தேடுறேன். நீதிமொழிகள் 13:13 எடுக்கிறேன். இது ஒரு தடவை கிளிக் பண்ணால் கீழே நிறைய ஆப்ஷன்ஸ் வரும் பாருங்கள். ஒரு பென் மார்க் மாதிரி வருது, அப்புறம் ஒரு நோட்ஸ் மாதிரி வருது, அப்புறம் அது புக் மார்க். இதை கிளிக் பண்ணோன்னா அது புக் மார்க் ஆகிடும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சிவப்பு கலரில் கோடு வந்திருக்கும். ஸோ நம்ம என்னென்ன வசனங்கள் நமக்கு தேவையோ அதை ஒரு தடவை தான் கிளிக் பண்ணணும். ஒரு தடவை கிளிக் பண்ணும்போது கீழே கோடு வரும். இப்போ 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் கீழே கோடு வந்திருக்கு பாருங்கள், அது மாதிரி. அப்போது நம்ம இங்கே கிளிக் பண்ணால் அது புக் மார்க் ஆயிரும். ஸோ மறுபடியும் 3 கோடுகள் அனுப்பி புக் மார்க் அனுப்பிச்சோன்னா நம்ம எதை எதெல்லாம் புக் மார்க் பண்ணியிருக்கிறோம், மார்க் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது வரும். திரும்பவும் பேக் வரேன், மறுபடியும் 3 கோடுகள். இப்போ நோட்ஸ் அப்படிங்கிற விஷயம் இப்போ எம்டியாக இருக்கா, மறுபடியும் பேக் வரேன். இப்போ நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் ஒரு கிளிக் பண்ணுறேன். ஞானமுள்ள மகன் தகப்பனுடைய போதகத்தை கேட்கிறான், பரியாசக்காரனோ கடிந்து கொள்ளுதலுக்கு செவிகொடான் அப்படின்ட்டு ஒரு கோடு வருது பார்த்தீங்களா. அந்த கோடு வந்த பிறகு இங்கே கிளிக் பண்ணுறேன், ரெண்டாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். ஆட் நோட் அப்படின்னு சொல்லி வருது. ஆட் நோட்டில் நான் வந்து ஏதோ ஒன்று கடவுள் நமக்கு வெளிப்படுத்துகிறத நான் வந்து எடிட் பண்ணி வைக்கிறேன். கிருபை உள்ளவர் அப்படின்னு ஒரு சாம்பிளுக்கு நான் போட்டு வைக்கிறேன். இப்போ என்ன வருது பாருங்கள். இந்த மேலே ஒரு டிக் மார்க் இருக்குது பாருங்கள். எல்லாத்தையும் நம்ம நோட்ஸ் எடுத்துகிட்டு மேலே இருக்கிற டிக் மார்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த நோட்ஸ் சேவ் ஆயிரும். இப்போ 3 புள்ளிகளுக்கு போகிறேன், நோட்ஸுக்கு போகிறேன். இங்கே பாருங்கள், நீதிமொழிகள் 13:1 பற்றிய நம்முடைய நோட்ஸ் இருக்குது, கிருபை உள்ளவர் அப்படிங்கிறது. மறுபடியும் இந்த 3 புள்ளிகளை கிளிக் பண்ணால் அதை வியூ பண்ணிக்கலாம், எடிட் பண்ணிக்கலாம். அப்படின்னு நம்ம வேறு யாருக்காவது ஷேர் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், டெலிட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கிட்டு புது நோட்ஸ் க்ரியேட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். ஸோ இது ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடாக இருக்குது. இப்போ மறுபடியும் அந்த 3 கோடுகளை கிளிக் பண்ணுறேன். ஹைலைட்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த ஹைலைட்ஸ் இப்போ எம்டியாக இருக்கா. இப்போ பேக் வரேன். அந்த ஹைலைட் பண்ணுறது எப்படி அப்படின்னா, ஒரு வசனத்தை நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ கீழே இடது பக்கம் பென்சில் மாதிரி ஒரு மார்க் இருக்குது பாருங்கள். அதை கிளிக் பண்ணால் இந்த 5 வண்ணங்கள் தோன்றும். 5 வண்ணங்கள். இந்த வெள்ளைங்கிறது வந்து ஏற்கனவே இருக்கிற டிஃபால்ட். ஒரு வசனத்தை நான் வாசிக்கும்போது நான் அதை இந்த மாதிரி ஹைலைட் பண்ணி காமிக்கணும்னா, தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான், தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவனோ கலக்கம் அடைவான். அதை நான் கலர் பண்ணணும் அப்படின்னா இதை கிளிக் பண்ணி கலர் பண்ணிக்கலாம். அது ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆயிரும். அடுத்தது இந்த 8வது வசனத்தை நான் ஹைலைட் பண்ணுறேன், அதையும் ஹைலைட் பண்ணுறேன். ஓகே, இப்போது 13வது வசனத்தை நான் ஹைலைட் பண்ணுறேன், ஆனால் இந்த பிங்க் கலரில் ஹைலைட் பண்ணுறேன். சரி, அப்போ பல வசனங்களை நம்ம ப்ளூவில் ஹைலைட் பண்ணியிருப்போம், பல வசனங்களை வந்து நாம் இந்த மாதிரி க்ரீனில் ஹைலைட் பண்ணியிருப்போம். அப்படின்னு இருக்கும்போது இப்போ இந்த 3 புள்ளிகளுக்கு போய் ஹைலைட் ஓப்பன் பண்ணால் தனித்தனியாக வந்துடும். எந்தெந்த கலரில் எந்தெந்த வசனங்களை நம்ம ஹைலைட் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது தனித்தனியாக வந்துடும். ரொம்ப ஈஸியாக பயன்படுத்தலாம். மறுபடியும் 3 புள்ளிகள், இந்த செட்டிங்ஸ் போகிறேன். செட்டிங்ஸில் என்னென்ன இருக்குதுன்னு பாருங்கள். ஒவ்வொரு வசனத்துக்கும் தனித்தனி நம்பர் வேணுமா அப்படிங்கிறது இருக்கும். ரெட் லெட்டர், புதிய ஏற்பாட்டில் நற்செய்தியில் உள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசிய வார்த்தைகள் சிவப்பு கலரில், சிவப்பு வண்ணத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கும். அப்படிலாம் பண்ணலாம். கீப் ஸ்க்ரீன் ஆன்னா அது ஆஃப் ஆகாமல் இருக்கும். சரி, இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. டெக்ஸ்ட் அப்பியரன்ஸ் அப்படின்னு வந்தால் ஒரு தீம் மாத்திர மாதிரி தான். இந்த வசனத்தினுடைய பாருங்கள், சைஸ் சின்னது பண்ணுறது பெருசு பண்ணுறது அப்படின்னு இருக்குது. வசனத்தினுடைய கேப், ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு வரிக்கும் உடைய கேப் பண்ணுறது இருக்குது. தீம் மாற்றுறது இருக்குது. ஒயிட்டில் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி கலரில் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், கம்ப்ளீட்டாக பிளாக் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். நமக்கு எது கம்ஃபர்ட்டாக இருக்குதோ அதை வச்சுக்கலாம். சரி, இப்போ பார்த்துங்க, நான் திருப்பி ஒயிட்டுக்கு கொண்டு வந்துடுறேன். இப்போது நான் ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்துக்கு போய்க்கிறேன். இப்போ ஆதியாகமம் 1:1 இந்த பைபிள் அப்ளிகேஷனில் இருக்கிற மிக சிறப்பான ஒரு விஷயமாக இதை நான் பார்க்குறேன். இது எனக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்ததுனால தான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். சரி, இப்போ ஒரு வசனத்தை ஓப்பன் பண்ணும்போது பாருங்கள், 1:1 ஆதியாகமம் 1:1, அதில் புக்கை அடுக்கின மாதிரி ஒரு ஐக்கான் இருக்குது, ஒரு புக்கை திறந்து வச்ச மாதிரி ஒரு ஐக்கான் இருக்குது. இந்த ரெண்டுலேயும் என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த புக்கு அடுக்கின மாதிரி இருக்குது பாருங்கள். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா கீழே என்னென்னு ஓப்பன் ஆகுது பாருங்கள். யாத்ராகம் 20:11, அதாவது ஒத்த வாக்கியம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒத்த வசனங்கள், ஒரு வசனத்துக்கு ஒத்த வசனம். இப்போ ஆதியாகமம் 1:1க்கு ஒத்த வசனங்கள் பரிசுத்த வேதாகமத்தில் எங்கெங்கே இருக்குது? யாத்ராகமத்தில் துவங்கி மத்தேயு 11:25 வரைக்கும் இதில் கொடுத்துருக்குறாங்க. சரி, இப்போது ரெண்டாவது வசனத்தில் இருக்கிற புக் மார்க் ஓப்பன் பண்ணால் யோபுல தொடங்கி எரேமியா வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. இப்போது மூன்றாவது வசனத்தினுடைய அந்த புக்கு ஐக்கானை டச் பண்ணோம்னா யோபுல தொடங்கி யோபு 36 வரைக்கும் மறுபடியும் கொடுத்துருக்குறாங்க. சரி, இப்போ பாருங்கள், ஆதியாகமம் 1:1க்கு வரேன். மேலே இருக்கிற அந்த ஐக்கானை கிளிக் பண்ணுறேன். யாத்ராகம் 20:1 தொட்டோன்னா அந்த வசனம் வரும். அந்த வசனம் கர்த்தர் 6 நாளைக்குள்ளே வானத்தையும் பூமியையும் துவங்கி வருது இல்லைங்களா. மறுபடியும் நான் வெளியே டச் பண்ணுறேன். அதாவது இந்த ஓப்பன் பண்ண பாக்ஸை தாண்டி வெளியே கிளிக் பண்ணும்போது மறுபடியும் பேக் அங்கேயே வந்துடும். 1 நாளாகமம் தொடுறேன், அதை வாசிக்கிறேன், மறுபடியும் வெளியே டச் பண்ணும்போது பேக் வந்துடும். நெகேமியா 9:6 தொடுறேன், வெளியே டச் பண்ணுறேன், மறுபடியும் பேக் வந்துடும். சரிங்களா? அப்போ பேக் வர்ற விஷயம் இப்படி தான் இருக்குது. சரி, இப்போ 1 நாளாகமம் தொடுறேன், அதுக்குள்ளே இந்த கிளிக்கு வருது இல்லைங்களா, புக் ஐக்கான் வருதா, அதை தொட்டோன்னா அந்த வசனத்துக்கான ஒத்த வாக்கியம் வருது. திரும்பி வெளியே டச் பண்ணால் 1 நாளாகமத்துக்கு வருது, மறுபடியும் வெளியே டச் பண்ணால் மறுபடியும் பேக் வருது. ஸோ ஒரு வசனத்துக்கு ஒத்த வாக்கியமாக அப்படி நம்ம எவ்வளோ வசனங்கள் வேணாலும் போய்கிட்டே இருக்கலாம். உதாரணத்துக்கு யாத்ராகம் 20:11, மறுபடியும் இங்கே டச் பண்ணும்போது யாத்ராகமம் 31, மார்க் 27, மார்க்கு தொடுறேன், மறுபடியும் இங்கே வருது, மறுபடியும் இங்கே போகிறேன், நெகேமியா பார்க்குறேன். ஸோ எந்தெந்த லிங்க் நமக்கு பெட்டராக இருக்குமோ அந்தந்த லிங்க்கை பண்ணலாம். மறுபடியும் வெளியே டச் பண்ணி எம்டியான ஸ்பேஸில் டச் பண்ணி நம்ம திரும்ப ஆதியாகமம் 1:1க்கே வந்துடலாம். இது உங்களுக்கு காப்பி பண்ணணும் அப்படின்னா காப்பி பண்ணி நீங்கள் வேறு எங்கேயாவது கூட சேவ் பண்ணிக்கலாம், அல்லது நோட்ஸ் பகுதியில் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். சரி, இது ஒரு ஆப்ஷன். பைபிள் ஒத்த வாக்கியத்தை ரொம்ப எளிமையாக நம்ம கண்டுபிடித்து கொள்ளுகிற ஒரு ஆப்ஷன். அப்புறம் பைபிளில் வரலாற்று காரியங்களை படிக்கணும் இல்லைங்களா, அதை எப்படி படிக்கிறது அப்படிங்கும்போது இந்த ஆதியிலே அப்படிங்கிறதுக்கு பக்கத்தில் ஒரு பைபிள் ஓப்பன் பண்ண மாதிரி ஒரு ஐக்கான் இருக்குது பாருங்கள். அந்த ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அந்த ஐக்கானை கிளிக் பண்ணால் 1:1 ஆதியிலே அப்படின்னு போட்டு அதுக்கு ஒத்த வாக்கியங்களும் கொடுத்துருக்குறாங்க, அதை குறித்த விளக்கங்களும் கொடுத்துருக்காங்க. அந்த ஆதியிலே அப்படிங்கிறது முழு பிரபஞ்சத்தின் ஆரம்பத்தை குறிக்கிறதா அல்லது பூமிக்கான தேவனின் திட்டத்தின் ஆரம்பத்தை குறிக்கிறதா என்று உறுதியாக கூற முடியாது அப்படின்ட்டு ஒரு போதகர் நம்ம பக்கத்தில் இருந்து பரிசுத்த வேதாகமத்தை எக்ஸ்பிளைன் பண்ணால் எப்படி இருக்கும்? அதாவது ஒரு மனிதன் எளிமையாக புரிந்து கொள்ளும் அளவுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணால் எப்படி இருக்கும்? அப்படியாக இந்த வசனங்கள் இருக்கிறது, இந்த வார்த்தைகள் இருக்கிறது. இப்போ பூமியானது அப்படின்னு போகும்போது பூமி குறித்த விஷயம், நிலம் என எபிரேய வார்த்தை அர்த்தப்படுகிறது. பழைய ஏற்பாடு முழுவதும் இஸ்ரவேலரின் தேசம் இந்த வார்த்தையால் குறிப்பிடப்படுகிறது அப்படின்னு போட்டு அங்கே எராட்டஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, ஒரு எபிரேய வார்த்தை. இங்கு ஆதியாகமத்தில் வசனம் 2 சிருஷ்டிப்பை பற்றி விளக்குகிற வசனங்கள் இஸ்ரவேலருக்கு பிற்பாடு வாக்கு பண்ணப்பட்ட தேசத்தை குறிக்கிறது. இந்த அதிகாரம் முழுவதும் முழு பூமியில் தேவனுடைய வேலையை கூறுகிறது என்பது வழக்கமான கருத்து. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்படியே நம்ம எத்தனை பைபிள் முழுக்க போகலாம். பைபிள் முழுக்க வரும்போது பாருங்கள், சேத் அப்படின்னு ஒரு விஷயம் வருது. ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். சேத்தை பற்றி என்ன போடப்பட்டிருக்கிறது? இந்த பட்டியல் தேவபக்தி உள்ள சேத் முதல் பெருவெள்ளம் வரும் முன் பூமியில் வாழ்ந்த கடைசி நீதிமான் நோவா வரையுள்ள வம்ச பட்டியலை கொடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எபிரேய வேதாகமத்தில் பெற்றான் அல்லது தகப்பனானான், சில சமயங்களில் பல சந்ததி விடுபட்டு மூதாதையரானான் என்று அர்த்தமாகலாம் அப்படின்ட்டு பல்வேறு விதமான அர்த்தங்களை நாம் விளங்கி கொள்ளும் அளவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்புறம் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு நம்ம பைபிளுக்குள்ளே போகணும் அப்படின்னா இந்த ஆதியாகமங்கிறத டச் பண்ணால் இந்த டேபிள் ஓப்பன் ஆகும். மல்கியாவுக்கு போகிறோம், 4ஆம் அதிகாரத்துக்கு போகிறோம், 6ஆம் வசனத்துக்கு வரோம். திருப்புவான் கீழே பாருங்கள், அதை கிளிக் பண்ணும்போது இருதயத்தை திருப்புவான். யோவான் ஸ்நானகன் இதில் ஒரு பகுதி அளவு வெற்றி அடைந்தார். முழு இஸ்ரவேலும் ஆண்டவராகிய இயேசுவை நிராகரித்தது. எதிர்காலத்தில் இந்த தேசம் மனம் திரும்பி அவரை ஏற்றுக்கொள்ளும். அப்போ ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு விதமான அர்த்தங்களை கொடுத்துருக்குறாங்க, ஒத்த வாக்கியங்களும் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு அடுத்து மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த டேபிள் ஓப்பன் பண்ணி லேவியராகமத்துக்கு வந்தீங்கன்னா மேலே இன்ட்ரடக்ஷன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கும். அதில் குறிப்பாக ஆதியாகமத்துக்கு இன்ட்ரடக்ஷன் இல்லை, யாத்ராகமத்துக்கு இன்ட்ரடக்ஷன் இல்லை, லேவியராகமத்துக்கு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்காங்க. லேவியராகமத்திலேருந்து ஆரம்பித்து மற்ற அனைத்து புஸ்தகங்களும் கொடுத்துருக்காங்க. ஒரு வேளை அப்டேட் பண்ணும்போது ஆதியாகமம் யாத்திராகமம் இந்த ரெண்டுக்குமே இன்ட்ரடக்ஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ லேவியராகமத்துடைய இன்ட்ரடக்ஷன் கிளிக் பண்ணி பாருங்கள். தலைப்பு, அந்த தலைப்பினுடைய அர்த்தம் என்ன, ஆசிரியரும் காலமும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஆதியாகமம் புத்தகத்தின் அறிமுக குறிப்புகள் அங்கே கொடுக்கப்படலை, அப்டேட்டில் ஒரு வேளை கிடைக்கலாம். லேவியராகமம் புஸ்தகத்தினுடைய பொருள் என்ன, பலிகள் சம்பந்தமாக எவ்வளவு காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இப்போ பாருங்கள், பலி அப்படிங்கிறது 300 தடவை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. சுத்தம் அசுத்தம் 130 தடவைகளுக்கு மேலாக இருக்கிறது. பரிசுத்தம் 70 தடவைகளுக்கு மேலாக, ஆசாரியன் அல்லது ஆசாரியர்கள் 170 தடவைகளுக்கு மேலாக, இப்படி நிறைய டேட்டாஸ் இருக்குது. நாம் கற்றுக்கொள்வதற்கு, பரிசுத்த வேதாகமத்தை ருசி பார்ப்பதற்கு நிறைய டேட்டாஸ். பொருளடக்கம் அப்படின்னு வந்தால் மிக முக்கியமான 5 பலிகள்: சர்வாங்க தகன பலி, போஜன பலி, சமாதான பலி, பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி, இப்படி எண்ணற்ற காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தூஷித்தலுக்கான தண்டனை எங்கே கொடுக்கப்பட்டிருக்குது அந்த குறிப்பிட்ட அதிகாரத்தில். ஸோ இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பயன்படுத்தி பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். வெளிப்படுத்தின விசேஷத்தினுடைய இன்ட்ரடக்ஷன் எவ்வளோ விஷயங்கள் கொடுத்துருக்காங்க, புத்தகத்தினுடைய நோக்கம், சபைகள் பற்றிய காரியங்கள், அந்த மிருகங்கள் பற்றிய காரியங்கள், இது பரிசுத்த வேதாகமத்தில் எங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ பாபிலோனுடைய வீழ்ச்சி அப்படின்னு சொல்லி இங்கே பார்க்குறோமா, 18ஆம் அதிகாரம் 1-24 வரைக்கும். ஸோ வெளிப்படுத்தின விசேஷம் 18ஆம் அதிகாரம் 1க்கு போயிட்டோன்னா இங்கே பாபிலோனை பற்றிய காரியங்கள் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கும். ரொம்ப ஈஸியாக நம்ம எடுத்துக்கலாம். இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த தூதன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வேறொரு தூதன் அப்படிங்கிற காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த விளக்கங்கள் உங்களுக்கு போதுமானதாக இருக்குன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆக மொத்தத்தில் இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் பயன்படுத்துகிற விதத்தில் தான் இருக்குது பரிசுத்த வேதாகமத்தை கற்றுக்கொள்கிறது. சரி, இந்த பரிசுத்த வேதாகமத்தினுடைய அப்ளிகேஷனுடைய பெயர் என்ன, அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது நம்ம பார்ப்போம் வாங்க. வழக்கம் போல் நம்ம ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணால் இங்கே கீழே சர்ச் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா மேலே பாருங்கள் சர்ச் ஆப்ஸ் அண்ட் கேம்ஸ்ன்னு இருக்கா, அந்த இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு பாஸ்டர்ஸ் ஸ்டடி பைபிள் கீழே நான் ஏற்கனவே டைப் பண்ணி வச்சுருக்கிறேன். பாஸ்டர்ஸ் ஸ்டடி பைபிள் தமிழ் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா. அப்படி டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா ஓப்பன் ஆகும். இந்த ரெண்டாவது வருது பாருங்கள், pastors study Bible Tamil, Grace Ministries and Dusty Sandals, அவங்க தான் இதை க்ரியேட் பண்ணியிருக்கிறாங்க. இதை நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கிறோம். ஸோ கம்ப்ளீட்டாக இன்ஸ்டால் ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணும்போது இப்படி தான் ஓப்பன் ஆகும். பாஸ்டர் ஸ்டடி பைபிள் ஆதியாகமம் 1:1. இதுதான் ரொம்ப சிம்பிளான ஒரு மேட்டர். இதற்கு அப்புறம் நான் வீடியோவில் ஏற்கனவே எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேனோ அதே போல் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். இதில் வேறு எந்த செட்டிங்ஸும் தேவையில்லை. இந்த பைபிள் அப்ளிகேஷன் உங்களுக்கு மிகவும் பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். தொடர்ந்து வாசிங்க, தியானிங்க. இதில் இருக்கிற அநேக வரலாற்று தகவல்களை எடுத்துக்கொள்ளுங்க. இதை உங்களுடைய தனிப்பட்ட பரிசுத்த வேதாகம தியானத்துக்கும் உங்களுடைய ஊழியத்துக்கும் பயன்படுத்துங்க. இதை அறியாதவர்களுக்கு அறிய இதை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் நம்ம மத்தியிலே தம்முடைய வார்த்தைகள் மூலமாக பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென். God bless you.